சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோயம்புத்தூர்ல பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் வைத்த விமர்சனங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார். மிக கடுமையா விமர்சிக்கிறார். அண்ணாமலைக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி புள்ளி விவரங்களோட விமர்சிக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடியோட வாதம்லாம் சத்து இல்லாத சொத்த வாதம், எதுலையுமே லாஜிக் இல்லை. 2014 பாஜக நின்னதையும் இப்போ பாஜக நின்னதையும் ஒப்பிட்டு பேசுறாரு. 2014 ஜெயலலிதா அம்மையார் 45% வாக்கு எடுத்தாங்க. நீங்க 20% வாக்கு தானே எடுத்திருக்கீங்க. ஜெயலலிதா அம்மையார் எடுத்ததுல பாதி கீழே போயிட்டே உங்களுக்கு. அதை பார்க்கணுமா வேண்டாமா? அப்போ உங்க ஓட்டு ஜெயலலிதா அம்மையாருக்கு ரெட்டையில ஓட்டு 25% வெளியேறிட்டு. அந்த 25%ல 8% நாம் தமிழர் சீமான் எடுத்திருக்கிறது வெளிப்படையாவே தெரியுது. 8% நாம் தமிழர் சீமான் எடுத்திருக்கிறது வெளிப்படையாவே தெரியுது. 2014 சீமான் களத்துல இல்லை. 2014 சீமான் வந்து ஜெயலலிதாவுக்கு அடுத்தபடியான ஒரு பெரிய குரோட் புல்லராட்டு அதிமுக அணியில இருந்தாரு. அந்த காலகட்டத்துக்கு பிறகு சட்டமன்றத்தில் போட்டியிட்டாரு, மக்களவையில் போட்டிட்டாரு, சட்டமன்றத்தில் போட்டிட்டாரு. இப்போ நாலாவது முறை போட்டியிட்டு 8.2% வாக்கு எடுத்திருக்காருன்னா மு க ஸ்டாலினுக்கு இதுல எந்த பாதிப்பும் இல்லை. அவரு கலைஞர் எடுத்ததை விட ஏறி போயிருக்காரு. அப்போ சீமான் எடுத்த 8.2% வாக்கு ஜெயலலிதா அம்மையார் கையில இருந்த வாக்கு எடப்பாடி கிட்ட போகல. அப்ப ஏன் போகல? எடப்பாடி கட்சி ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டு, வெள்ளாள கவுண்டருக்கும் வன்னியருக்குமான கட்சி ஆயிட்டு, பழைய ஜெயலலிதா அம்மையாருக்கு ரெட்டால கட்சி இல்லை. அதனால அந்த கட்சி வேண்டான்னு சீமான ஒரு காஸ்ட் நியூட்ரல் தலைவராட்டு மீனவர்கள், பறையர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், வண்ணார், நாவிதர், குயோர் போனாங்களா என்னமோ அந்த ரெட்டையில ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கான ரெட்டையில, இந்த ரெட்டையில நமக்கு என்ன லாபம் இருக்குன்னு அவங்க போயிட்டாங்க. ஸோ தெள்ள தெளிவா 2014 ஒப்பிட்டு பேசக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், மதிப்பிற்குரிய எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2014 ஜெயலலிதா அம்மையார் 45% வாக்கு இதே மக்களவைத் தேர்தலாம் எடுத்தாங்க. இன்னைக்கு நீங்க 20% வாக்கு தான் எடுத்திருக்கீங்க. இது வெளிப்படையான உண்மை. இதை மறைச்சுக்கிட்டு உங்ககிட்ட இருக்க 1000 அழுக்கு ஓட்டை உடசல் ஈயம் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்க வந்து அண்ணாமலையை குறை சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்க முடியும்? அண்ணாமலை தெளிவா பிஜேபியை வளர்த்திருக்காருங்க. அதுவும் கொங்கு வேளாளர்கள் மத்தியில வளர்த்திருக்கிறார். அதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கும்.
இல்ல அவர் சொல்றாரு சிபி ராதாகிருஷ்ணன் வாங்கினதோட இங்க ஓட்டு சதவீதம் கம்மின்றாரு.
சிபி ராதாகிருஷ்ணன் வந்து தேமுதிகவால அந்த ஓட்டை எடுத்தாரு. சிபி ராதாகிருஷ்ணன்ங்கிறது ஈஸ்வர அண்ணன் கொங்கு வேளாளர் சங்க மாநாடு போட்டாரு, ஈரோட்டில் போட்டாரு. என்ன மட்டும்தான் அதர் காஸ்ட்ல இருந்து சிறப்பு அழைப்பாளரா போட்டாரு. வாங்கண்ணே ராசி அண்ணே, நீங்க தூக்கி விட்டுருவீங்க அண்ணே, வாங்கண்ணேன்னு கூப்பிட்டு அந்த அந்த நடத்தி ஒரு பலத்தை காட்டினவர் ஈஸ்வர அண்ணன். அவர் வந்து 2014க்கு முன்னாடி 2009 15% வாக்கு அங்க எடுத்திருக்கிறார். ஈஸ்வரனுக்கு அங்க 15% வாக்கு இருக்குது. ஈஸ்வரன் சிபி ராதாகிருஷ்ணன் ஆதரிக்கிறாரு. அடுத்து தேமுதிக சிபி ராதாகிருஷ்ணன் ஆதரிக்கிறாங்க, மதிமுக ஆதரிக்கிறாங்க. இப்போ அங்க வாக்கு பலம் உள்ள வேற யார் இருக்கா? அண்ணாமலைக்கு லீடர்ஷிப் தவிர அங்க வாக்கு பலம் உள்ள யார் இருக்கா? நீங்க தேமுதிக ஆதரிச்சு பிரேமலதா அம்மையாருக்கு அந்த வாக்கு பலம் உங்களுக்கு விஜயகாந்த் சிம்பதி வாக்கு வரலன்னா அதிமுக டெபாசிட் இழந்திருக்குமே. எங்க வேலுமணிக்கு அது தெரியாதா? நீங்க பாஜக கூட்டணியில சட்டமன்றத்துல அவ்வளவு சீட்டையும் கோயம்புத்தூர்ல ஜெயித்த வேலுமணிக்கு பாஜக கூட்டணி இல்லாம மூணாவது போய் பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் மறுக்க வரல. ஆனா நீங்க மூணாவது போய் தேமுதிக இல்லைன்னா உங்களுக்கு டெபாசிட் போயிருக்குமே. சும்மா பார்லிமெண்ட் சட்டமன்றம்னு ஒரு பசப்பு வார்த்தையை, ஊரை ஏமாத்துற வார்த்தையை எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்கிறாரு. 19 21 உண்மைதான், 2004 2006 உண்மைதான். ஆனா ரெண்டு தடவையும் திமுக அணி தான் ஜெயித்தது, ரெண்டு தடவையும் நீங்க தோத்து போயிட்டீங்க. இந்த மக்களவை தேர்தலுங்கிறது இந்தியா ஃபுல்லாவே லோக்கலா தான் நடந்தது. ஜாட்டுகள் கோபத்துல ராஜஸ்தான்ல பாஜகவுக்கு கொஞ்சம் பாதிப்பு, அகிலேஷ் யாதவ் இதுல யூபியில மெஜாரிட்டி சீட்டு அவங்க வந்துட்டாங்க. இப்படி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து லோக்கல் ஃபேக்டர்ஸ் டாமினண்டா இருந்தது. தமிழ்நாட்டிலையும் அப்படித்தான். நீங்க 2019 ராகுல் காந்திய பிரதமர்னு மு க ஸ்டாலின் சொன்னாரு. இப்போ யாரை சொல்லி எடுத்தாரு? எடப்பாடி மோசடியாட்டு மக்களை ஏமாத்த முயற்சி பண்ணக்கூடாது. இப்போ ராகுல் பிரதமர்னு சொல்லியா திமுக அணி 47% வாக்கெடுத்து எடப்பாடியும் எடப்பாடி சொல்றத அப்படியே பேசக்கூடிய அரசியல் விமர்சகர்களும் மனச்சாட்சியோட யோசித்து பாருங்க. Say no to drug and DMK தானே சொன்னீங்க. மக்கள் 47% ஸ்டாலின் தலைமைக்கு போட்டுட்டானே. ஸ்டாலின் எப்படி ஓட்டு எடுத்தாரு? இந்தியாவை தமிழ்நாட்டை காப்பாத்திட்டோம், இந்தியாவை காப்பாற்றுவோம், ஸ்டாலின் இந்தியாவை முடிவு பண்ணுவாருன்னு தானே ஓட்டு எடுத்தாங்க. அப்ப நானே சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் ஸ்டாலின் கவலைப்படாண்டா, மோடி பார்த்துக்குவார் இந்தியாவை, மோடி தான் பிரதமராக வருவாருன்னு நம்மளே சொன்னோம். ஆனா இங்க எடுத்த ஓட்டு 19ல ராகுல முன்னிறுத்தி எடுத்த ஓட்டு, 24ல மு க ஸ்டாலினை முன்னிறுத்தி எடுத்த ஓட்டு. அப்ப மு க ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா 1 to 1 கொண்டு வந்தாதான் முடியும். எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி எல்லாம் நடக்காது. அது அவரு பொய்யா பழங்கதைகளை சொல்லி தவறான புள்ளி உரங்கள்ல பேசுறாரு. அவருக்கு பெரிய அதிர்ச்சி. கொங்கு வேளாளர் இளைஞர்கள் வந்து அண்ணாமலை பின்னாடி போயிட்டாங்க. இப்படி அண்ணாமலைக்கு எதிராக பேச பேச கொங்கு வேளாளர் ஓட்டுகளை அண்ணாமலை கிட்ட இழந்துகிட்டு தான் இருப்பாரு. அவர் என்ன நினைச்சாரு? அண்ணாமலைய பாஜக தலைவர் பதவியிலிருந்து மாத்திருவாங்கன்னு நினைச்சாரு. அண்ணாமலை மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷன். இவர் சொல்லக்கூடிய இந்த கணக்குப்படி பார்த்தாலே கூட அன்னைக்கு பிஜேபியால 8 தொகுதியில தான் தாமரையை நிறுத்த முடிஞ்சது. 5.5% ஓட்டு தான் அன்னைக்கு தாமரைக்கு கிடைச்சது. ஆனா இன்னைக்கு வந்து தாமரைக்கு வந்து அதை விட 2 மடங்குக்கு மேல வாக்கு வந்து அண்ணாமலை எடுத்து காட்டிட்டாரு. தமிழக வரலாற்றிலேயே இரட்டை இலக்கத்துல வாக்குகளை தாமரையை கொண்டு போனது அண்ணாமலை. இந்த உண்மை தெரியாதா? அப்ப கொங்கு வேளாளர் கவுண்டர் இளைஞர்கள் எப்படி நினைப்பாங்க? இவரும் இவரை சார்ந்தவர்களும் முதுன் பழனிசாமி போன்றவர்களும் அண்ணாமலை மேல பொறாமப்படுறாங்க. எடப்பாடி பிறகு நம்ம கட்சியை பிடிச்சிடலாம்னு நினைச்ச முதுன் பழனிசாமி போன்றவர்களுக்கெல்லாம் அண்ணாமலை எங்க எனர்ஜெட்டிக்கு கொங்கு வேளாளர் கவுண்டர் இளைஞரா வர்றது வந்து தாங்க முடியல. அதனால எடப்பாடி வந்து அண்ணாமலை மேல உள்ள பொறாமையையும் ஆற்றாமையையும் வந்து தவறான புள்ளி விவரங்களை காட்டி பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கிறாப்புல. இதுதானே யதார்த்த நிலைமை. அதிமுக 3வது போயிட்டு, தேமுதிக இருந்தோம் கோயம்புத்தூர்ல, நீலகிரியில 3வது போயிட்டு, பொள்ளாச்சியில 3வது போயிட்டு, அதிமுக கொஞ்சம் காப்பாத்திட்டு இருக்கதே கேப்டன் விஜயகாந்துக்குள்ள சிம்பதி தான். நீங்க 2021 சீட்டு கொடுக்காம தேமுதிக விரட்டி அடிச்சீங்க. நான் எல்லாமே டேட்டாவோட தான் பேசுறேன். அந்த தேமுதிகவுக்கு இப்ப 5 சீட்டு கொடுத்தீங்க. 0.5% ஓட்டு எடுத்த தேமுதிகவுக்கு 5% ஓட்டு கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட 1% வாக்கெடுத்த யாரும் கூட்டணிக்கு வரல. இன்னைக்கு தேமுதிக 6% வாக்க உங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. எங்க டேட்டா அனலிஸ்ட் ரிஷி மற்றும் நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், பிரசாந்த், மாதவன் எல்லாரும் தமிழ்நாடு ஃபுல்லா ஸ்டடி பண்ணி section wise, assembly segment wise பார்த்து 6% கான்ட்ரிபியூட் பண்ணிருக்குன்னு கணக்கு சொல்றாங்க. இந்த 6% ஓட்டு கோயம்புத்தூர்ல வரலன்னா 11% ஓட்டு தானே அதிமுக எடுத்திருக்கோம், டெபாசிட் போயிருக்குமே. நீங்க தேமுதிக அந்த 6% ஓட்டு உங்களுக்கு வரலன்னா டெபாசிட் போயிருக்குமே. நீங்க பாருங்க, மக்களவை தேர்தல், சட்டமன்ற தேர்தல்னு சொல்றீங்க. திருச்செந்தூர்ல 12% தான் அதிமுக வாக்கெடுத்திருக்குது. விளாத்தி குளத்துல 20% வாக்கெடுத்திருக்குன்னா தெலுங்கு தாய்மொழி மக்கள் விஜயகாந்த் மேல உள்ள சிம்பதியில போட்டது தானே. திருமங்கலத்துல விஜயகாந்த் 16% வாக்கெடுத்த இடத்துல இன்னைக்கு பெரிய லீடிங் வந்து விஜய பிரபாகரன் காட்டியிருக்கிறார். அதே மாதிரி தெலுங்கு தாய்மொழி தேவாங்கர் செட்டியார் போன்ற சமூகங்கள் வாழக்கூடிய அருப்புக்கோட்டையில பெரிய லீடிங் காட்டியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா நீங்க தேமுதிக கூட்டணி இல்லைன்னா கொங்கு மண்டலத்துல மற்ற ஜாதி யாருமே உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. இதுதான் யதார்த்த நிலைமை. ஜெயலலிதா விஷயத்தோட கம்பேர் பண்றீங்க உங்களை. நீங்க மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது நெல்லையில வந்து எங்க சீனியர் எட்மண்ட் சார் அவரை 77ல சட்டமன்றத்துக்கு கேண்டிடேட்டா போடுறாரு. பெர்னாண்டோ பரதவ மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர், புன்னக்காயல சேர்ந்தவர். அவர் வந்து திருநெல்வேலியில மக்கள் திலகத்தோட ஒரு கேண்டிடேட்டா இருக்கிறாரு. சைவ பிள்ளைமார் இருக்கக்கூடிய இடத்துல மக்கள் திலகம் ஒரு மீனவரை விட்டு ஜெயிக்க வைக்கிறாரு. அடுத்தபடியா பாளையங்கோட்டையில நாஞ்சில் மனோகரன் ஈழவ சமூகத்தை கேண்டிடேட்டா போடுறார். ஈழவர், இல்லத்த பிள்ளை, பணிக்கர், சாராய பிள்ளை, சாணா பிள்ளை, அது இழிவா சொல்லக்கூடியவங்களுக்கு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஈழவர் சமுதாயம், நாஞ்சில் மனோகரனுக்கு சமுதாயம். அந்த சமுதாயம் வந்து பாளையங்கோட்டையில பாப்புலேஷனே கிடையாது. அந்த சமூகத்தை போட்டு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து பெரிய வெற்றியை பெற வைக்கிறார். அம்பாசமுத்திரத்தை கம்யூனிஸ்ட் கொடுத்துறாரு. கம்யூனிஸ்ட்ல ஒரு சிறிய எண்ணிக்கை சமுதாயத்தை சேர்ந்து போட்டு அவங்க வெற்றி பெறாங்க. ஆலங்குளத்துல கருசாமி பாண்டியன் இருக்கிறாரு, நாடார் மெஜாரிட்டி ஏரியா, மறவர் கேண்டிடேட் அங்க ஜெயிக்கிறாரு. இங்க ராதாபுரத்துல எங்க தொகுதி நாடார் மெஜாரிட்டி தொகுதி, YSM யூசுப்ங்கிற ஒரு முஸ்லீம் ஜெயிக்கிறாரு. நாங்குநேரி மட்டும்தான் வேலையா, நம்ம ஒரு வெண்மதியோட ஃபாதர், மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க, அவர் ரெண்டாவது வரார். 5 தொகுதி இன்னைக்கு திருநெல்வேலி இருக்கக்கூடிய தொகுதியில வந்து அதிமுக ஜெயித்திருக்குது, ஒரு தொகுதியில ரெண்டாவது வராங்க. அது பிறகு கடைசியா 2019 சொல்றாரு. 2019 மனோஜ் பாண்டியன் 35% வாக்கு அங்க எடுத்தார். மனோஜ் பாண்டியனுக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு, ஓபிஎஸ்க்குள்ள செல்வாக்கு அதுல சேருது. அப்போ 35% மனோஜ் பாண்டியன் எடுத்த இடத்துல நீங்க வந்து வெறும் 8% வாக்கு தான் எடுத்திருக்கிறீங்க. 8% வாக்கு தான் அங்க எடுத்திருக்கீங்க. அப்ப எம்ஜிஆர் கரெக்டையில ஜெயலலிதா கரெக்டையில ஜாதி கடந்து திருநெல்வேலியில நின்றுச்சு. இப்போ உங்க ரெட்டையில 8% போயிட்டு முக்குலத்தோர் உங்க ரெட்டையில வந்து சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் இதுக்காக சுத்தமா வெறுத்துட்டாப்புல. தென் மாவட்டத்தில் உள்ள மறவர்கள் எல்லாம் என்டிஏக்கு பெரிய ஓட்டை போட்டிருக்காங்க ஓபிஎஸோட ஒரு செல்வாக்கால. திருநெல்வேலி மறவர்கள் எல்லாம் சரி, ராமநாதபுரம் மறவர்கள் சரி, கள்ளர் சமுதாய முக்குலத்தோர்னாலும் சரி, ஓபிஎஸ் தினகரனுக்காக ஓட்டை போட்டிருக்காங்க. சேலத்துல நீங்க 38% வாக்கு எடுத்திருக்கீங்க, கள்ளக்குறிச்சியில 40% வாக்கு எடுத்திருக்கீங்க. இது மக்களவை சட்டமன்றம்லாம் ஊரை ஏமாத்தாதீங்க எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களே. 10.5% வன்னியருக்கு கொடுத்ததுனால நீங்க வந்து எடப்பாடியில 45,000 ஓட்டு அதிகம் லீட் பண்ணிருக்கீங்க. உண்மையை மறைக்க கூடாது. நீங்க ஏதோ பொத்தாம் பொதுவாங்க ஜாதி இல்ல மதம் இல்லைன்னு ரெண்டு ஜாதி சமூக நீதியை சூறையாடுறதுக்கு பெரியார், தந்தை பெரியார் எப்படி சமூக நீதியை சூறையாடல எதிர்த்தாரோ அதை விட மேல ரவீந்திரன் துரைசாமி எதிர்த்துட்டு இருக்கிறான். அதை விட மாட்டோம், ஆதாரத்தோட அடிப்போம். நீங்க மக்களவை தேர்தல்னு சொல்றீங்க. கழிஞ்ச மக்களவை தேர்தல்ல எடப்பாடி செக்மெண்ட்ல 8,000 ஓட்டு உதயசூரியன் விட ரெட்டால குறைவு. நீங்க 45,000 ஓட்டு நீங்க எடுத்திருக்கிறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அங்க 9% ஓட்டு தான் எடப்பாடியில் எடுத்திருக்கிறாங்க. அவங்க ஓட்டுல ஒரு 10ல ஒரு 6 ஓட்டு காணல, உங்களுக்கு வந்துட்டு 10.5 கொடுத்ததுனால உங்களுக்கு வந்திருக்குது. அப்ப நீங்க 10.5 கொடுத்ததுனால அதை எதிர்க்கக்கூடிய முக்குலத்தோர் உங்களுக்கு எதிராக போறாங்க. அதை ஆதரிச்ச வன்னியர் உங்களுக்கு ஆதரவா வந்திருக்காங்க. அதை பாதிக்கப்பட்ட அநியாயமா நீங்க அநீதி, நீங்களும் சி வி சண்முகம் எதிர்த்து அநீதி பண்ணிய வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜ குல மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம் போன்ற சுமார் 10% இருக்கக்கூடிய ஜாதிகள் நீங்க வந்து அநீதியா ரெண்டு ஜாதி ஆக்கிரமிப்புக்கு இந்த தெருவில் இறங்கி போராட சமூகங்களுக்கு அநீதி இழைச்சிட்டீங்கன்னு அவங்க ரெட்டையிலையை விட்டு விலகி போயிட்டு இருக்கிறாங்க. இது அவங்க பரவலா இருக்கிறதுனால எனக்கு ப்ரூவ் பண்ண முடியல. பட் நான் அவங்கள்ட்ட போயிட்டு இருக்கிறேன். கிருஷ்ண போயர் அவரோட நூல் வெளியீட்டு ரவிஜிங்கிற போயர், ஒரு தொழிலதிபர் ஒரு போயர் ஒருத்தெல்லாம் முன்ன நடத்தின அந்த விழாவில் நான் கலந்துக்கிட்டு அவங்கள்ட்ட இதைத்தான் நான் கோயம்புத்தூர்ல சொல்லிட்டு வர்றேன். அப்போ இந்த சமூகங்கள் வந்து இப்போ விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க பார்லிமெண்ட் வேற சட்டமன்றம் வேறன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, ஏன் சேலத்துல 38% ஓட்டுகளை 10.5க்காக எடுத்த நீங்க திருநெல்வேலி ஏன் 8% போனீங்க? அப்போ உங்களை முக்குலத்தோர் கை கழுவிட்டாங்க, நாடார்கள் உங்களை சுத்தமா கை கழுவிட்டாங்க. ஆக உங்களுக்கு வந்து ஓபிஎஸ் நீக்கினால முக்குலத்தோர்கள் எதிராக போயிட்டாங்க. கம்ப்ளீட்டா முக்குலத்தோர்கள் வந்து இனி எடப்பாடியை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கிற ஒரு நிலைமை உருவாயிட்டு தென் மாவட்டங்கள்ல. நாடார்களை பொறுத்தளவுல ஜெயலலிதா அம்மையார் நாடார்களுக்கு அச்சப்பட்டாங்க. நான் வந்து 96ல வெளிப்படையா சொல்றேன், நம்ம சொன்னதை ஏன் இப்ப மறைக்கணும்? ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராயவாரிகள் ஆட்சி, கந்துவட்டிக்காரன் ஆட்சின்னு தான் நான் அதிமுகவை நாம எதிர்த்தோம். பெரிய எதிர்ப்பு ஆரம்பிச்சு வச்சது நாம தான். அதுக்கப்புறம் தான் ரஜினிகாந்த் அண்ணன் வந்தாரு, சரத்குமார் வந்தாரு, தேவேந்திர குல வேளாளர்கள் ஜெயலலிதாவுக்கு எதிராக செருப்பு விளக்கு மாத்தெல்லாம் தூக்கி வீசினாங்க. அப்போ ஜெயலலிதா அம்மையார் வந்து நாடார்கள் மட்டும்தான் நம்மளை முகங்காட்டி எதுக்குறாங்க, ரவீந்திரன் துரைசாமி ஏத்துட்டான், சரத்குமார் நம்மளை ஏத்துட்டாப்புலன்னு சொல்லும்போது இந்த சமுதாயத்தை வந்து அவங்க குறிப்பிட்டு பார்த்து வைக்கிறாங்க, இவங்க எதிர்ப்பாங்கிறத புரியுது. அப்புறம் 2006 ஜெயலலிதா அம்மையார் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு தேர்தலை சந்திக்கும் போது சரத்குமார் வந்து ஜெயலலிதா அம்மையாரை ஆதரிச்சு அதிமுக பிரச்சாரம் பண்ண போறாரு. அப்போ நாங்க எங்க டீம்ல நான் தான் முகம் காட்டி சரத்குமார் நாடார் உணர்வுக்கு எதிராக போறாரு, நாடார்கள் சரத்குமார் ஓட பேச்சை கேட்க மாட்டாங்க, சினிமாவை அபிமானத்தோட பார்ப்பாங்க, வாக்கு சரத்குமார் சொன்ன மாதிரி போட மாட்டாங்க. அப்போ நீங்க 96ல ஜெயலலிதாவை எதுக்கு சமுதாயம் விரும்பிச்சு, அவரும் 45 நாள் பிரச்சாரம் பண்ணாரு, களத்துல நின்னாரு, சமுதாயமும் ஜெயலலிதாவுக்கு எதிராக வாக்களிச்சாங்க. நம்மளோட இந்த ஒரு ஜாதி ஆட்சிங்கிற அந்த கருத்து எல்லாம் அது பண்ணாங்க. இப்போ வந்து நாடார்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவா வந்தாச்சு, சரத்குமார் நாடார் உணர்வுக்கு எதிராக போறாரு, சரத்குமார் பெரிய பிளாப் ஆவாரு, அவர் சொல்லி நாடார்கள் கேட்க மாட்டாங்கன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி நாடார்கள் கான்சென்ட்ரேட் ஆன எல்லா இடத்துலையுமே வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. ஒரே ஒரு சீட்ல மட்டும் அனிதா ராதாகிருஷ்ணன் அவருடைய தனிப்பட்ட செல்வாக்காலையும் சரத்குமாரையும் இவர் திருமாவளவனையும் பயன்படுத்தி கொஞ்சம் ஓட்டுல ஜெயித்தார். அப்போ ஜெயலலிதா அம்மையார் அன்னைக்கு ஆட்சி இழக்கிறாங்க. 96ல ஆட்சி இழக்கிறதுக்கும் 2006ல ஆட்சி இழக்கும் காரணம் நாடார்கள், குறிப்பா நாடார்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள், வெள்ளாளர்கள், யாதவர்கள் இவங்களெல்லாம் தன்னோட ஆட்சிக்கு எதிராக திருப்புறாங்கிறத ஜெயலலிதா புரிஞ்சுக்கிட்டாங்க. சரத்குமார், வைகுண்டராஜன், சிவந்தி ஆதித்தன் எல்லாருமே சேர்ந்து ஆதரிச்சும் ரவீந்திரன் துரைசாமியோட கருத்துருவாக்கம், நபர் ரவீந்திரன் துரைசாமி அல்ல, அவர் சொன்ன கருத்து நாடார்கள்ட்ட எடுபடுது. அதுல சிவந்தியாயத்தன் அடிபட்டு போறாரு, வைகுண்டராஜன் அடிபட்டு போறாரு, சரத்குமார் அடிபட்டு போறாரு. இவங்கெல்லாம் பெரிய ஜாம்பவான்கள். சிவந்தியாயத்தன் தமிழர் தந்தை ஆதித்தனாரோட சன்னு, IOA president. Vaikundarajan மிகப்பெரிய தொழிலதிபர், சரத்குமார் பெரிய ஆக்ஷன் ஹீரோ, நாட்டாம ஹீரோ, சூரியவம்ச ஹீரோ. இவங்க பிரச்சாரம் பண்ணியும் ரவீந்திரன் துரைசாமி, தம்பி கண்ணன், இவங்கெல்லாம் கோசல்ராம், இவங்கெல்லாம் உருவாக்குன அந்த கருத்து உருவாக்கம், ரவீந்திரன் துரைசாமி முகங்காட்டி பண்ணின அந்த பிரச்சாரம் நாடார்கள் மத்தியில எடுபட்டுட்டு நாடார்கள் நமக்கு வாக்களிக்கல. அது மட்டுமில்ல, மற்ற ஜாதிகளையும் தமிழ்நாடு ஃபுல்லா இவங்க கெப்பாசிட்டியோட திருப்பிட்டாங்க. நாடார்கள் தமிழ்நாடு முழுதும் பரவி இருக்கிறாங்க. ஒரு கருத்தை மளிகை கடை நடத்தவங்க மக்கள் மத்தியிலேயே பரப்பிடுறாங்கன்னு சொல்லி எங்க டீமுக்கு பயந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து 2016 ஜெயிக்கணும்னா 96 2006 மாதிரி ஆட்சியை இழக்காம இருக்கணும்னா நாடார்கள் சேர சோழ பாண்டியர்கள் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு ஜெயலலிதா அம்மையார் நாடார்களை போழ்ந்தாங்க. அதனாலதான் 2016 அந்த நாடார்கள் வந்து மற்ற ஜாதிகளை எதிர்க்கிறத கைவிட்டாங்க. அதாவது இவங்க போல்டா அடிப்பாங்கிறத ஜெயலலிதா ஒத்துக்கிட்டு சரண்டரே ஆனாங்க. ஏன்னா அது ஒரு ஜெயலலிதா அம்மையாருக்கு ஒரு வேலை அல்ல. செந்தில் மல்லருங்கிற நம்ம தம்பி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், மல்லரியன்னு ஒரு அமைப்பை வச்சு பெரிய ஆய்வுகள்லாம் நடத்திட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ஜெயலலிதாவுக்கு வேலை இது இல்லைன்னு ஆணித்தரமா அடிச்சு சொன்னாரு. அப்போ மிதுன் பழனிசாமிக்கு அப்பா எடப்பாடி பழனிசாமி மறுத்து ஏதாவது சொன்னாரா? CV Shanmugam ஐயா மறுத்து சொன்னாரா? யார் மறுத்து சொன்னா? அதிமுக எல்லாருமே வந்து நாடார்களை ஜெயலலிதா இப்படி குளோரிஃபை பண்ணலைன்னா அவங்க மற்ற ஜாதிகளையும் எதிராக திருப்பிடுவாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பேசாம இருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவில் நாடாருக்கு என்ன இருக்கு? மந்திரி பதவி கொடுத்தாரா? ராஜ்யசபா கொடுத்தாரா? மாவட்ட செயலாளர் கொடுத்தாரா? சும்மா இங்க கொங்கு மண்டலத்தில் 10% கொங்கு நாடார்கள் இருக்கிறார்கள், அதில் 90% பேர் அதிமுக ஆதரிக்கிறார்கள்னா ஓசியில எப்படி ஆதரிப்பான்? ஜெயலலிதா அம்மையாரு அவனுக்கு கௌரவத்தை மௌடத்தை தூக்கி வச்சாங்க. நீங்க உங்களுக்கு நாடார்கள் சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினு சொல்லதுக்கு கசக்குது இல்ல, ஜாதி ஆணவம் தடுக்குது இல்ல. அப்ப ஜாதி ஆணவமா ஜெயலலிதா சொன்ன இந்த கருத்தான்னு சொல்லும் போது நாடார் உங்க ஜாதி ஆணவத்தை புரிஞ்சுக்குவான்ல. நீங்க மிதுன் பழனிசாமி கேட்டார் ஐயர் நாடார் என்ன செய்ய முடியும்னு. அப்ப நாடார் இதை நாடார் மத்தியில் அப்படி பாப்புலரைஸ் பண்றாரு. சோ அது வந்து உங்களை பாதிக்குது, உங்களை வீழ்த்துது. அப்போ நாடார்கள் முழுக்க வந்து ரெட்டலைய கிழிச்சு தூரத்துக்கு எரிஞ்சிட்டாங்க. இன்னொரு உதாரணம் நான் சொல்றேன். தர்மபுரியில வன்னியர் வன்னியர் அல்லாத போலரைசேஷன் நடக்குது. அன்பழகனுக்கு முயற்சியில அதிமுக கேண்டிடேட் 23% வாக்கு எடுக்கிறாரு. பெரும்பகுதி வன்னியர் தான் போட்டிருக்காங்க. இதே மாதிரி கன்னியாகுமரியில இந்து கிறிஸ்டின் போலரைசேஷன் நடக்குது. நீங்க ஒரு மீனவ சமுதாயத்துல ஒரு செல்வாக்கான ஒரு தலைவரை போட்டிருக்கீங்க, பசலியான்னு நம்ம நண்பர் தான். அவர் 4% ஓட்டு எடுக்கிறாரு. நாம் தமிழர் 5% ஓட்டு எடுக்கிறாங்க. ஆனா இங்க வந்து 10.5 கொடுத்தாரியா எடப்பாடி பழனிசாமின்னு இங்க வந்து 23% வாக்கு உங்களுக்கு தருமபுரியில கிடைக்குது. நீங்க இன்னைக்கு பேட்டி கொடுத்துறீங்க விக்கிரவாண்டியில 6000 ஓட்டு தான் குறைவுன்னு. ஏன்? வன்னியர் உங்களுக்கு போட்டிருக்கான், வன்னியர் உங்களுக்கு போட்டிருக்காங்க. அப்போ உங்களுக்கு இங்க 40% ஓட்டு கள்ளக்குறிச்சியில வந்துட்டீங்க, ஜெயங்கொண்டான்ல லீட் பண்றீங்க. அப்போ நீங்க 10.5 கொடுத்ததுனால வன்னியர்கள் ஆதரவு பெற்றிருக்கீங்க. 10.5 ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுத்ததுனால பிற ஜாதிகள் எதிர்ப்ப சம்பாதிச்சிருக்கீங்க. பிரமலை கள்ளருக்கும் கொண்டையங்கோட்டை மறவருக்கும் உள்ள எதிர்ப்பு பாதிப்ப அகமுடையார்களும் எதிர்க்கிறாங்க, தஞ்சாவூர் கள்ளர்களும் எதிர்க்கிறாங்க, பிசி செம்மநாட்டு மறவர்களும் எதிர்க்கிறாங்க. ஒட்டுமொத்த முக்குலத்தோர் கம்யூனிட்டியே நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம 10.5 வன்னியர் சமூகத்துக்கு கொடுத்தது தப்புன்னு எதுக்குறாங்க. மீண்டும் நான் சொல்றேன், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கூடுதல் இருந்தா கூட கொடுக்கலாம், அதுக்கு நான் மறுக்க வரல. அப்போ உங்களுக்கு வந்து அது கொடுத்ததுல லாபம் இருக்குது, பெரிய லாபம் இருக்குது. 2019க்கு பிறகு 2024 சேலத்துல இவ்வளவு ஓட்டு எடுக்கிறீங்க, 8000 ஓட்டு கீழே போன எடப்பாடியில 40,000 ஓட்டு மேல போடுறீங்க, பாமக இல்லாம போறீங்கன்னா 10.5 தான் உங்களுக்கு ஒர்க் பண்ணிருக்குது. பாராளுமன்றம் அசம்பிளிலாம் பேசக்கூடாது, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நானே சொன்னேன் ஆப்பிள் வேற ஆரஞ்சு வேறன்னு சொன்னேன். பட் இங்க நீங்க ஸ்டாலினை முன்னிறுத்தி தான் நீங்க உங்க பிரச்சாரத்தை வச்சீங்க மக்களவை தேர்தலில். அடுத்தபடியா நீங்க இந்த இடத்துக்குள்ள நீங்க உற்று நோக்கினீங்கன்னா உங்களுக்கு தேமுதிக ஆதரவு இல்லைன்னா பல தொகுதிகளில் இன்னும் டெபாசிட் போயிருக்கும். தேமுதிக 6% வாக்கு உங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. தேமுதிக இல்லைன்னா நீங்க 17% வாக்கு போயிருப்பீங்க. அண்ணாமலைக்கு என்டிஏக்கோட பலம் 18%. அதுல யார் இருக்கா என்ன இருக்காங்களா ரெண்டாவது. அண்ணா நீங்க உங்க கூட இருக்கும்போது 7% ஓட்டு தான் பாமகவும் பாஜகவும் எடுத்தாங்க. 33% ஓட்டு எடுத்த போது 7 தான் எடுத்தாங்க. அதற்கு பிறகு தினகரனுக்கு ஒரு 2 9 நீ பார்த்தா கூட 9% ஓட்டு அதிகம் வந்திருக்குது. எனிவே அண்ணாமலை ஒரு அணியை கட்டமைச்சிருக்கிறார், அது 18% வாக்கு எடுத்திருக்குது. நீங்க ஒரு அணியை கட்டமைச்சிருக்கிறீங்க, அது 23% வாக்கு எடுத்திருக்குது. உங்க ரெண்டு பேருக்கும் எத்தனை சதவீதம் வித்தியாசம்? 5% வித்தியாசம். இது ஜெயலலிதா ரெண்டாவது வந்த ஜெயலலிதாவுக்கும் முத வந்த கலைஞருக்கும் 99லயும் 2009லயும் உள்ள வித்தியாசம் மாதிரி. அப்ப அண்ணாமலை நல்லா உழைச்சா உங்களை மூணாவது தள்ளிட்டு அவர் ரெண்டாவது வந்துருவார், அல்ல என்டிஏ ரெண்டாவது கொண்டு வந்துருவார். ஏன் சரத்குமார மோடி சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி அண்ணாமலையும் அதை ஒத்துக்கிட்டாரு வைங்க. 18 + 8 26, நீங்க 23ல தானே இருக்கிறீங்க. நீங்க மக்களவை தேர்தல் சட்டமன்ற தேர்தல்னு சொல்றீங்க. நீங்க சட்டமன்ற தேர்தலில் 33% ஓபிஎஸ் கூட சேர்ந்து எடுத்தவர், ஓபிஎஸ் போன பிறகு 20% கீழே போயிட்டீங்க. சட்டமன்ற தேர்தலில் 6.8% எடுத்த சீமா மக்களவை தேர்தலில் 8.2 எடுத்திருக்கிறார். அப்ப அவர் மட்டும் சட்டமன்ற தேர்தலில் எடுத்ததை விட மக்களவையிலே ஏறி இருக்கிறாரு, பலம் பெற்றிருக்காருல. அப்படி பலம் பெற்று காங்கிரீட் ஓட்டு 8% ஓட்டை வச்சிருக்கக்கூடிய சீமான 18% ஓட்டு பலம் கொண்ட அண்ணாமலை, தினகரன், அன்புமணி, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிட்டாங்கன்னா கன்னியாகுமரியில என்ன ஆவீங்க நீங்க? என்ன ஆவீங்க கன்னியாகுமரியில? 4% ஓட்டை வச்சுக்கிட்டு சட்டமன்றம் வேற பாராளுமன்றம் வேறன்னா தளவாய் சுந்தரம் சிரிக்க மாட்டாரு. தளவாய் சுந்தரத்துக்கு தெரியாது. சலாய் சுந்தரம் கமாண்ட் அடிக்க மாட்டாரு. அவருக்கு என்ன புரியாதவரா? எவ்வளவு சுரூடு பொலிட்டீஷியன் ஆட்டு அந்த மாவட்டத்தில் நுணுக்கமா அரசியல் பண்ணக்கூடிய ஒரு மக்கள் தொண்டர் தளவாய் சுந்தரத்துக்கு நீங்க இப்படி பேசுறது சமாளிப்புன்னு தெரியாது. ஏன் வேலுமணி அதை ஏத்துக்குவாரா? இல்ல தங்கமணி ஏத்துக்குவாரா? இல்ல டி நகர் சத்யா ஏத்துக்குவாரா? அப்ப நீங்க சமாளிக்கிறதுக்கு இந்த கருத்தை சொல்றீங்க. அப்போ ரெண்டாவது இடத்துக்கு 23% வாக்கு பலத்தோட வந்த அணிக்கும் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய 18% வாக்கு பலம் கொண்ட அணியும் 8% காங்கிரீட்டா பெற்ற சீமான சிஎம் கேண்டிடேட் ஆட்டு மோடியும் அண்ணாமலையும் சொல்லிட்டாருன்னா நீங்க மூணாவது போகும்போது திருநெல்வேலியில் உங்களுக்கு என்ன பலம் கிடைக்கும்? பாராளுமன்றம் இது 8% வந்துட்டு, சட்டமன்றம்னு நீங்க சொல்லி அங்க திருநெல்வேலியில் ஓட்டா போட போறாங்க, 2-3% மேல வராது. ராமநாதபுரத்துல 9% எடுத்திருக்கீங்க. ஓபிஎஸ் என்டிஏ மூலமா சீமான சிஎம்மா சொல்லிட்டாருன்னா உங்களோட 9% நிற்குமா? 3% பேர மாட்டீங்க. சரி, மதுரையில மூணாவது போனீங்க, என்டிஏ ரெண்டாவது வந்த என்டிஏ, நாலாவது வந்த சீமான நிதிஷ்குமார பிஜேபி பீகார்ல சொன்ன மாதிரி சொல்லிட்டீங்கன்னா உங்க அகமுடையார் சரவணன் எடுத்த ஓட்டு என்ன ஆகும்? பாதிக்கும் கீழே போயிரும். தேனியில உங்க நிலைமை என்ன? இந்த அளவுக்கு நீங்க அங்க ஓட்டு எடுக்கிறது கூட கேப்டன் விஜயகாந்த் மீது உள்ள சிம்பதியும் தெலுங்கு தாய்மொழி சகோதரர்களின் ஆதரவும் முக்கிய பங்கு வச்சிட்டு இருக்குது. இதெல்லாம் நீங்க மறைச்சுக்கிட்டு சும்மா பார்லிமெண்ட் சட்டமன்றம்னு சொன்னா மக்கள் ஏமாந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நாம ஒத்துக்கிறோம். ஓபிஎஸ் இருக்கும்போது 19 எடுத்தவங்க 20 எடுத்துட்டீங்க, நான் மறுக்க வரல, அது நீங்க சாதிச்சிட்டீங்க. உங்களை 15% நிறுத்துவோம்னு சொன்னேன், 5% கூடி போயிட்டீங்க. அதுக்கு முக்கிய காரணம் தேமுதிக விஜயகாந்துக்கு சிம்பதி ஒரு காரணம். அடுத்து வன்னியர்கள் 10.5க்கு உங்களை கை தூக்கி விட்டது காரணம். இதுதானே தெளிவா இருக்குது. இப்ப ஜெயலலிதா காலத்துல சேலத்துல ஒண்ணு திருநெல்வேலியில ஒண்ணு நடந்திருக்குதா? இல்லையே. எல்லாம் ஒரே மாதிரி தானே ஜெயலலிதா அம்மையார் இருக்க வெற்றியும் தோல்வியும் இருந்தது. அப்ப உங்களுக்கு மட்டும் ஏன் இந்த தோல்வி சேலத்துல ராமதாசையே சாப்பிட்டுக்கிட்டு கம்பீரமா எழும்பி நிற்கிறீங்க? உண்மையதான் நான் சொல்றேன். திருநெல்வேலியில ஒண்ணும் இல்லாம நிற்கிறீங்க. அப்போ அந்த டிஃபரன்ஸ் இருக்குது இல்லையா? அதிமுக ஜெயலலிதா தலைமை ஏற்றுக்கொண்ட பிராமண சமுதாயம் மோடி அண்ணாமலைன்னு போயிட்டாங்க. தென் சென்னையில மீனவ சமுதாயத்தை சேர்ந்த செல்வாக்கான சகோதரர் ஜெயக்குமாரோட சன்னு பெரிய அளவுல எம்பியா இருந்தவர், அவர் ஏன் மூணாவது போறாரு? மோடி அண்ணாமலை செல்வாக்குல பிராமண சமுதாயம் பாஜக கேண்டிடேட்டுக்கு போட்டிருக்காங்கல்ல, மற்ற மாநிலங்கள்ல இருந்து வந்த பிராமணர்களும் ஓட்டு போட்டு தானே இன்னைக்கு பாஜக இந்த ஆதரவு வளையத்தை பெற்றிருக்குது. என்ன பாஜக இல்லாம தென் சென்னையில் நீங்க என்ன பண்ணிடுவீங்க? பாஜக இல்லாம தென் சென்னையில அதிமுக என்ன பண்ணிட முடியும்? உங்களை சிஎம்மா சொல்றதுக்கு யார் வருவா? சீமான மோடியை சிஎம்மா சொல்லுவாருன்னா சீமான அதை அக்செப்ட் பண்ணுவாரா? உங்ககிட்ட வந்து 80-100 சீட் வாங்குறதுக்கு நிற்பாரா? இதைத்தானே அக்செப்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. மத்திய சென்னையில என்ன நிலைமை? வட சென்னையில மனோ கொஞ்சம் செல்வாக்கானா இருந்தனால ரெண்டாவது இடம் வந்துட்டீங்க. அல்லது வட சென்னையிலையும் மூணாவது தானே போயிருப்பீங்க. பாஜக வட சென்னையில நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியை உங்களை கைவிட்டுட்டாங்க. ஏன் கைவிட்டாங்க? நீங்க கிறிஸ்தவ பாதிரியார்களை வச்சு கிறிஸ்டின் ஓட்டு தான் மெயின்னு சொன்னீங்க. அது கொங்கு வேளாளர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. முபாரக்குக்கு முஸ்லீம் லீக்கு சீட்டு கொடுத்தீங்க, அது கொங்கு வேளாளருக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. நீங்க கொங்கு வேளாளர்கள் வாக்க நீலகிரி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி 3 இடத்துல இழந்திருக்கிறீங்க. 3 இடத்துல இழந்ததுனாலதான் மூணாவது போயிருக்கிறீங்க. திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் நீங்க 19 எடுத்த கொங்கு வேளாளர் வாக்க இந்த இடம் எடுக்க முடியல. பாராளுமன்றம் 19ஓட 1% மேல வந்துட்டீங்க, மறுக்கல்ல. ஆனா 19 எடுத்த கொங்கு வேளாளர் வாக்க இந்த தடவை எடுக்க முடியல. திமுக கழகத்தை பொறுத்த அளவுல கொங்கு பெல்ட்ல அவங்க ஸ்டாலின் பிளஸ் செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜிக்கு ஒரு சிம்பதி இருக்குது. கொங்கு வேளாளர் இளைஞர்கள் ஒரு செக்ஷன் திமுகவுக்கு செந்தில் பாலாஜி ரூட்ல அவர் ஜெயிலில் இருந்தாலும் ஒரு ஆதரவு வளையத்தை கொடுத்துருக்காங்க. உண்மை. ஏன்னா மிகப்பெரிய ஆர்கனைசரா இருக்கிறாரு. நீங்க அவர் ரிசைன் பண்ணிக்கிட்டே ரெட்டலைய உதயசூரியன் ரெட்டலையோட பெருசுன்னு முத முத நிரூபிச்சவர், நீங்க சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது நிரூபிச்சவர் செந்தில் பாலாஜி தான். அப்போ வெள்ளாள கவுண்டர் ஓட்டு மூணா உடையுது. மோடி பிளஸ் அண்ணாமலைன்னு உடஞ்சிடுச்சு. அண்ணாமலையை அவங்க பெரிய லீடரா பாக்குறாங்க. ஸ்டாலின் பிளஸ் செந்தில் பாலாஜி, இவர் முத்துசாமி, வெள்ளக்கோயில் சாமிநாதன், ஒட்டஞ்சத்திரம் சக்கரபாணி. சக்கரபாணி ஒரு வெயிட்டான ஆள் தான், ஒட்டஞ்சத்திரத்தை சேர்ந்தவர், தொடர்ந்து ஜெயித்துட்டு இருக்கக்கூடியவர். அப்படி உடையுது. ஆனா உங்களை காப்பாத்தி விட்டது வன்னியர்கள். 10.5க்காக காப்பாத்தி விட்டாங்க. அப்போ 10.5 கொடுத்ததால பாதிக்கக்கூடியவங்களும் நாளைக்கு உங்களுக்கு எதிராக தானே போவாங்க. இன்னைக்கும் எதிராக தான் போயிருக்காங்க, நாளைக்கும் எதிர் திசையில் தானே போவாங்க. அப்ப இவ்வளவு நுணுக்கங்கள், இவ்வளவு மாறுதல் அங்க இருக்கும்போது நீங்க சும்மா பார்லிமெண்ட் அசம்பிளின்னு உங்க தொண்டர்களையும் மற்றவங்களையும் ஏமாத்ததுக்கான இதை பேசிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களோட நீக்கம் தென் மாவட்டத்துல முக்குலத்தோர் மத்தியில உங்களை பெரிய அளவுக்கு அதல பாதாளத்துல உங்க கட்சியை தள்ளிட்டு மதுரை மகாத்மாக்களாலோ மற்ற முக்குலத்தோர்களாலோ உங்களுக்கு அதை காம்பன்சேட் பண்ண முடியல. மேலும் நீங்க இவங்களுக்கு எதிராக முக்குலத்தோரை வச்சே அரசியல் பண்றதுனால மற்ற ஜாதியும் எதிராக போயிட்டான். அதே மாதிரி வடக்க உங்க கட்சி வன்னியர் கட்சியா இருக்கிறதுனால இது ஒரு வன்னியர் கட்சிங்கிற எண்ண ஓட்டம் பாலகிருஷ்ண ரெட்டி போன்றவங்களுக்கும் உள்ள வர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இந்த சிரமம் உங்களுக்கு இருக்குது. ஆக நீங்க மக்களவை தேர்தலில் வெளிப்படையா நீங்க வந்து 1% கூடிட்டீங்கிற ஒரு கிளைமை வைக்கிறீங்க, அது ஃபேக்ட், அதை நான் மறுக்கல. ஆனா வன்னியர்கள்ட்ட எக்கச்சக்கம் கூடி கொங்கு வேளாளர்கள்ட்ட பாதிப்படைஞ்சு முக்குலத்தோர் நாடார் பிராமணர்கள்ட்ட சுத்தமா பாதிப்படைஞ்சிருக்கீங்க. இதுதான் உங்க நிலைமை. நீங்க 2026 போட்டி போட போறது ரெண்டாவது இடத்துக்கு. அந்த ரெண்டாவது இடம் 23% வாக்கு வச்சிருக்க நீங்க. உங்க அணி அப்படியே நின்னா கூட 18% வாக்கெடுத்த பாஜக மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணுனா நீங்க வந்து பல தொகுதிகளில் ரொம்ப மோசமா போயிருவீங்க. 20% ஓட்டு கூட உங்களுக்கு நிற்காது, 10% ஓட்டு தான் உங்களுக்கு நிற்கும். இதை மோடி செய்யறாரா இல்லையாங்கிறத நீங்க பொறுத்திருந்து பாருங்க. நீங்க 24% டிஃபரன்ஸ்ல இருக்கக்கூடிய திமுகவுக்கும் உங்களுக்கும் போட்டின்னு ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி, இருட்டை கொண்டு ஓட்டையில அடைக்கிற மாதிரி பொய்யான பேட்டிகளை கொடுத்துட்டு இருக்கிறீங்க. உண்மையிலே 18% வாக்கெடுத்த அண்ணாமலை அணிக்கும் 23% வாக்கெடுத்த உங்க அணிக்கும் தான் ரெண்டாயிரத்துக்கு போட்டி. 5% தான் 2க்கும் 3க்கும் டிஃபரண்ட். நாலாவது ஒருத்தர் 8% இருக்கிறாரு. 4ம் 3ம் சேர்ந்தா 2க்கு நிலைமை ரொம்ப மோசமாயிரும். இதுதான் தமிழக அரசியல் நிலைமை. இதை புரியாம நீங்க சசிகலா அம்மையார் விமர்சனம் பண்றீங்க, ஓபிஎஸ் விமர்சனம் பண்றீங்க, அப்படிதான் பண்ணுவீங்க. ஏன்னா காரணம், உங்களுக்கு வந்து கட்சியை பிடிச்சா போதுங்கிறதுல நீங்க உறுதியா இருக்கிறீங்க. கட்சியை நீங்க பிடிச்சிட்டீங்க, ரெட்டையில நீங்க பிடிச்சிட்டீங்க. ஸோ உங்களோட நிலைப்பாடு இப்படித்தான் இருக்கும். கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அண்ணாமலை மேல உங்களுக்கு பெரிய ஒரு காய்ச்சலே இருக்குது. நன்றி, வணக்கம்.